Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளையார் சதுர்த்தி வருது. அதனால நம்ம இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிடிச்ச பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டீஸ்பூன் எள்ளு, கருப்பு வெள்ளு, உங்கள் வீட்டில் வெள்ளை எள்ளு இருந்தாலும் ஓகே தான். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவை ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்ட் கிடைக்கும், நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதனால தான் சிம்மில் வச்சு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்கினா அப்படின்னா வறுக்க வேண்டிய தேவை இருக்காது. பாருங்கள், நம்ம அரிசி மாவை வறுத்தாச்சு. நம்ம இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. வெல்லத்தை இப்போ நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம இப்போ ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி போதுமான அளவு. இப்போ இதை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. பாருங்கள், நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பவுட்ரு சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ நம்ம வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வடிகட்டி இப்போ அதில் ஊற்றிக்கலாம். ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா, அதில் தூசி தும்புலாம் இருக்கும். அதனால தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள், நமக்கு வெல்லத்தை சேர்த்தாச்சுல. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் அரிசி மாவு சேர்த்துக்கணும். பாருங்கள், நம்ம இப்போ இதை பாருங்கள் நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம அரிசி மாவு சேர்த்தாச்சு. இப்படி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. பாருங்கள் பாருங்கள், நமக்கு நல்லா இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சே கிளறுங்க. ஒரு கப் தண்ணிக்கு ஒரு கப் மாவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு சூடு ஆறட்டும். இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பு தேங்காய்லாம் வச்சுருந்தோம்ல, அதை வறுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். வாங்க, இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இதை பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எள்ளு வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு டீஸ்பூன் எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம தேங்காயையும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த பாசிப்பருப்பையும் எள்ளையும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்லா மாவையும் இப்படி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். வாங்க பாருங்கள், நம்ம வந்து எல்லா மாவையும் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு உருண்டை பிடிச்சி இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை இப்படி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூடாக இருக்குது, ஆறுனா கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கிற மாவை எல்லாத்தையும் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கிற மாவை எல்லாத்தையும் இப்படி பிடிச்சி எடுத்து வச்சாச்சு பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி. இதுக்கு பேர் தான் பிடி கொழுக்கட்டை. வாங்க, நம்ம இப்போ வந்து ஒரு இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லி சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இப்போ ஒவ்வொரு பிடி கொழுக்கட்டையாக எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடி கொழுக்கட்டையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போதும். நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ அவிச்சு எடுத்தாச்சு. சூடாக இருக்குது. நம்ம ஆற வச்சு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் பிடி கொழுக்கட்டை பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு எள்ளு, பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. பாருங்கள், நமக்கு பிள்ளையாருக்கு பிடிச்ச புடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.